இந்த ரசம் சாப்பிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வயிற்றுல புண்ணு இருந்தால் கூட ஆறிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரசம் அப்படின்னா நம்ம வந்து புளி வந்து ஜாஸ்தியாக போட்டு நம்ம செய்வோம். ஆனால் இந்த ரசத்தை பொறுத்த வரைக்கும் புளி கம்மியாக போட்டு தேங்காய் பால்லாம் ஊற்றி மசாலாலாம் வறுத்து போட்டு இந்த ரசம் வைக்க போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் வந்து ரசிக்காத ருசிக்காத சுவையில் இருக்கும். வாங்க இதை எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு 600 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும், 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும், 2000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இதுக்கு வந்து நான் ஒரு 5 ஏலக்காய் எடுக்கிறேன், இதையும் சேர்த்துக்குவோம். இப்போ இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 7 கிராம்பு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். 2 பட்டை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கலாம். இதுலேயே 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்குவோம். இதுலேயே நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மல்லி எடுத்துக்கலாம், முழு மல்லி எடுத்துக்குவோம். காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்குவோம். இந்த தேங்காய் பால்லாம் போட்டு செய்யும் போது காரத்தை வந்து அடக்கிரும். அதுக்காக 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன் நான். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இது நல்லா ஆறினோன்னா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணியாச்சு. இந்த பொடி பண்ணதுலேயே நான் என்ன பண்ண போகிறேன், இந்த அளவுக்கு பூண்டு, 8 பல்லு பூண்டு இந்த அளவுக்கு பொடி பண்ணோன்னே இதில் போட்டு பல்ஸில் போட்டு எடுத்துடலாம். முன்னாடியே போட்டோம் அப்படின்னா நைஸாக அரைஞ்சிரும், இப்போ ரசத்தோட சுவையே மாறிடும். பாருங்க, இதுலேயே நான் என்ன பண்ண போகிறேன், 3 தக்காளியை பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இதுலேயே ஒரு சின்ன பீஸ் வந்து இந்த அளவுக்கு புளி சேர்த்துக்குவோம். எனக்கு வந்து இதில் புளி போட்டு சாப்பிட்றது பிடிக்கும். இல்லைன்னா தேங்காய் பால் போடும்போது ரொம்ப சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு புளி சேர்க்குறேன். எனக்கு வேண்டாமா இந்த தக்காளியோட புளிப்பு சுவையே போதும்னா புளி அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இதில் ஒரு 7 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி இடி உரலில் போட்டுக்கோங்க. போட்டு லேசாக அந்த மாதிரி இடிச்சுக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில் செய்வாங்க. ஆனால் நான் இந்த மாதிரி செய்கிற ரசம் வந்து சூப்பராக இருக்கும்.
பாருங்க, 3 பச்சை மிளகா சின்ன சின்னதாக எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்திலே வச்சு அப்படியே ஒரு நச்சு நச்சுன்னு ஒரு அப்படியே ஒரு காரம் அந்த இறங்குற மாதிரி, பச்சை மிளகாயோட காரம் இறங்குற மாதிரி லேசாக இடித்து வச்சுக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை தேங்காய் மூடியில் உள்ள பால் எடுத்து வச்சுருக்கேன். இது முதல் பால், இது இரண்டாம் பால், சரிங்களா? இது ரெண்டையுமே எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி செய்கிறோங்கிறது தான் உங்களுக்கு. இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம், டக்குன்னு ரசம் செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்குவோம். 2 காஞ்ச மிளகாய் முழுசாக போட்டுக்கலாம். இதுலேயே என்ன பண்ணுவோம், நல்லா ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நம்ம இப்போ என்ன பண்ணலாம், நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பச்சை மிளகா வெங்காயம் இதையே இதில் போட்டுடலாம். பாருங்க, தேவையான அளவுக்கு உப்பையும் இதிலே சேர்த்துடலாம். மஞ்சள் தூளும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்க இந்த பொடியும் சேர்த்துடலாம். இதில் மல்லி இலையும் தூவி விட்டுருவோம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்க அரைச்சி எடுத்து வச்சுருக்க தக்காளி 3 தக்காளி இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நான் எதுக்காக அந்த பச்சை மிளகா காஞ்ச மிளகா ரெண்டுமே போட்டிருக்கேன்னா ரெண்டு ஃப்ளேவரும் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதுலேயே நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிடலாம். ரசம் அப்படின்னாலே கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், கெட்டியாக இருக்கக்கூடாது. இது இப்போ இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இதோட பச்சை வாசம் போகட்டும், அந்த அளவுக்கு எல்லாமே நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், லேசாக அந்த மாதிரி பபுள்ஸ் வர மாதிரி இருக்கு இல்லையா, இந்த டைமில் நம்ம ரெண்டாவது எடுத்த பாலை இதில் ஊற்றிடலாம். இது தண்ணியாக இருக்கும் அந்த பால், இந்த பாலை இதில் சேர்த்துடலாம். இது வந்து ஒரு கொதி வரட்டும்.
அங்கங்கே பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது. அந்த ஸ்டேஜில் சும்மா கரண்டியை வச்சு லேசாக அந்த மாதிரி கிளறி விடுங்க. தேங்காய் ஊற்றினோம் இல்லையா, அது திரிஞ்சு போகாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி கலந்து விட்டிங்கன்னா அதோட பச்சை மணம் போக இன்னும் ஒரு வாட்டி பபிள்ஸ் வரட்டும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும், நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் எடுத்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இந்த சூட்லேயே இது என்ன ஆகிடும், உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப நேரம் கொதிக்கலாம் விடக்கூடாது. விட்டிங்கன்னா திரிஞ்சு போன மாதிரி உங்களுக்கு வந்து தெரியும், நல்லாயிருக்கும். இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக பாத்திரத்தில் போட்டுருங்க. போட்டுட்டு அதில் எடுத்து இந்த ரசத்தை ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் மசாலா ரசம் தான் செஞ்சுருக்கேன். அதுக்கு நல்ல ஒரு சிக்கன் கிரேவி, அப்படி இல்லைன்னா ஒரு மட்டன் சுக்கா செஞ்சு வச்சுக்கலாம். வெஜிடேரியனாக இருந்தால் என்ன பண்ணுங்கள், அப்பளம் பொரிச்சு வச்சுக்கோங்க, உருளைக்கிழங்கு வறுத்துக்குங்க, இல்லைன்னா வாழைக்காய் வறுத்துக்குங்க. நல்லா வச்சு சாப்பிட்றதுக்கு சும்மா அட்டகாசமாக இருக்கும். இது சாதம் ரொம்ப விர விரையாக வச்சுக்காதீங்க. கொஞ்சம் வந்து நல்லா வேக வச்சுட்டு நல்லா இந்த ரசத்தை நிறைய ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு அந்த வாழைக்காய் வறுவலா இல்லை சிக்கன் வறுவல், உங்களுக்கு எது வந்து காம்பினேஷன் பிடிக்குமோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதில் இருக்க அந்த கிராம்பு, இந்த சோம்பு, பட்டை, இதோட வாசனையை வந்து இந்த ரசத்துக்கு வந்து ஹைலைட்டு. உண்மையாகவே நான் சொல்கிறேன், இந்த மசாலா தேங்காய் பால் ரசம் ஒரு நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க. ஏன்னா இப்போ புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே வந்து என்னடா ரசம் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா வயிறு புண்ணெல்லாம் ஆறும், நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா இந்த தேங்காய் பால்லாம் சேர்க்கும் போது முகம் எல்லாமே நல்லா ஷைனிங் கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal.